ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைக்காய் வச்சுட்டு என்ன பார்க்கணுன்னு பார்க்குறீங்களா? வாழைக்காய் வாரம் தான் இந்த வாரம். ஃபுல்லாக வாழைக்காய் வச்சு ஏதாச்சும் பொரியல் செய்யலாம், ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ஏதாச்சும் ஒன்று செய்யலாம். இது வந்து ஊரில் போயிட்டு எடுத்து வந்தது, நம்ம வீட்டில் உள்ளது தான். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் வாழைக்காய். எப்படியும் மேக்ஸிமம் அது பத்து ரூபான்னு விற்பாங்க கடையிலலாம். இது வந்து பஜ்ஜி போடலாம், நம்ம என்னென்ன செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஊருக்கு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பொருள் எடுத்துருக்காங்க. அது என்னென்ன பொருள்னா, புளிச்சக்கீரை, அடுத்தது வந்து தட்டைப்பயிறு, மொச்சக்கொட்டை, உளுந்து. உளுந்து வந்து உடைக்காம இருந்துச்சு, உடச்ச உளுந்து மட்டும் கொஞ்சமாக எடுத்து வந்தாச்சு. புதினா, இது மட்டும் தான் நம்ம எடுத்து வந்திருக்கோம். நான் வந்து எப்பொழுதுமே செஞ்சதே கிடையாது புளிச்சக்கீரையை. இந்த டைம் வந்து புளிச்சக்கீரையை செஞ்சே ஆகணும். ஏன்னா எனக்கு புளிச்சக்கீரை ஒரே ஒரு டைம் தான் சாப்பிட்டேன். நான் சாப்பிட்டதே இல்லை. ஒரே டைம் என் ஃப்ரெண்டே கொண்டு வந்தான். செம்ம டேஸ்ட்டு. இன்ன வரைக்கும் நான் செஞ்சதே இல்லை. அதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். அடுத்தது வந்து நாளைக்கும் அந்த வீடியோ போடுறேன். இப்போ வந்து வாழைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாழைக்காய் வந்து நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வரமிளகா, காரத்துக்கும் வரமிளகா சேர்த்துருக்கேன். இன்னும் தோலை சீவிட்டு தான் சேர்க்கணும், தோலோட சேர்க்கக்கூடாது, தோலை சீவிட்டு தான் சேர்க்கணும். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். மசாலா எந்த மசாலாவும் கிடையாது. விருப்பம் இருந்தால் நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கலாம், விருப்பம் இல்லைன்னா நம்ம சேர்க்க தேவை கிடையாது. இது வந்து எண்ணெயிலே நல்லா வேகணும். கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். அது ரொம்ப டைம்லாம் இருக்காது, ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். அது நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டு உப்பு போட்டு கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு பத்து நிமிஷம்லாம் நமக்கு வந்து வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி தண்ணி ஊற்றுற மட்டும் தான் ஊற்றிக்கலாம். நான் வந்து தண்ணி ஊற்றலை, லைட்டாக தெளித்து தெளிச்சிருக்கேன் தான், ஊற்ற கிடையாது, கொஞ்சமாக தெளிச்சிருக்கேன். நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடிடலாம். இந்த வாரமும் நான்வெஜ் செய்ய முடியாது. அடுத்த நாள் வந்து பௌர்ணமி வரதுனால நான் இந்த வாரமும் நான்வெஜ் சாப்பிட முடியாது. பரவாயில்ல, அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வாரம் ஏதாச்சும் வந்துடுது. என்னமோ நம்ம இந்த மாதம் புரட்டாசி மாதம் மட்டும் புரட்டாசி ஃபுல்லாக நம்ம சாப்பிடாத மட்டுமே இருக்குது. ரெண்டு மூணு டைம் தான் சாப்பிட்டோம் ஹோட்டலில் தான் ஹோட்டலில் சாப்பிட்டோம். ரெண்டு மூணு டைம் வீட்டில் செஞ்சோம், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஒரு க முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ தான் லைட்டாக தண்ணி தெளித்தேன். தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஏன்னா அடி பிடிக்கிற மட்டும் இருந்துச்சு, கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சிட்டேன். தேங்காய் துருவி சேர்க்கணும், அதான் ஹைலைட்டே தேங்காய் தான். தேங்காய் துருவி சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்லாம் சூப்பராகவும் இருக்கும். தேங்காய் விருப்பம் இருந்தால் சேர்க்கலாம், விருப்பம் இல்லைனா சேர்க்க தேவை கிடையாது. நீங்கள் இதுக்கு காரம் வேணால் மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்க்கலனா அது வந்து வறுவல் தான் மிளகாய் தூள் சேர்ப்பாங்க. இந்த பொரியல் தேங்காய் துருவி போட்டு நம்ம வந்து செம்மையாக இன்றைக்கி வந்து அட்டகாசமாக சாப்பிட்றோம். இன்றைக்கி என்ன சாப்பாடுனா தக்காளி சாதத்துக்கு தான் அதை செஞ்சேன். தக்காளி சாதத்துக்கு இது போய் செம்மிங்க செய்வீங்களான்னு கேட்பீங்க. நம்மளுக்கு சைடிஷ் எது தேவையோ நம்ம செஞ்சுக்க வேண்டியதான். சூப்பரான பொரியல் ரெடி ஆச்சு, வாழைக்காய் பொரியல். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா காரம் எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ச உங்கள் விருப்பம் தான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கலாம். எனக்கு வந்து விருப்பம் இல்லை, அதனால் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கல. சூப்பரான பொரியல் ரெடி ஆச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோல பார்க்கலாம். Okay, bye.